Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே ஒரு இலை ஒரே ஒரு இலையை வச்சு aquarium plants, cup plants வந்து எப்படி நம்ம க்ரோத் பண்ணலாம், அதுலேருந்து எப்படி நம்ம நிறையா பிளான்ட்ஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டோட நேம் வந்து வீடியோவில் வரும், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஒரே ஒரு லீஃப் மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு உங்கள் டப்பு டப் செட்டப் வச்சுருப்பீங்க, அந்த டப் செட்டப்பில் வந்து இந்த லீஃபை போட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளே அந்த லீஃப் கட் பண்ணிங்கள அந்த இடத்துலேருந்து வேர் வளரும். வீடியோ ஃபஸ்ட்டில் பார்த்துருப்பீங்கள, அதே மாதிரி வேர் வந்து ரூட் வந்து குட்டி செடி வளரும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பை எடுத்துருங்க. செம்மண் இல்லை உங்கள் கார்டன் சாயில், தோட்டத்தில் உள்ள மண் ஏதாச்சும் ஒன்று எடுத்து அதை ஃபுல் பண்ணிவிட்டு அந்த செடியை இலையோடு நட்டு வச்சுருங்க. தனியாக எடுக்காமல் அந்த இலையோடு சேர்த்து வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே சூப்பராகவே க்ரோத் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பிளான்ட்ஸ் கிடச்சிச்சின்னா. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு அப்புறம் உங்கள் டப்பே வந்து நிறையிற அளவுக்கு இந்த மாதிரி இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த அளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதோட அந்த கிளையை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை தனியாக இந்த மாதிரி ஒரு சின்ன அதே மாதிரி கப் எடுத்து இந்த மாதிரி ஊண்டி வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து நிறையா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து என்னோடய டப்பில் எல்லாமே வச்சுருக்கேன். க்ரோத் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.